இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு லேஸ் வச்சு ஒரு டிசைன் ஒன்று பண்ணலாம். ஒரு ரவுண்ட் நெக் வந்து வெட்டி வச்சுருக்கேன். இப்போ இது வந்து சாரீ வந்து இந்த கலரு, இப்போ அதே கலருக்கு வந்து லேஸ் இருக்குது. இப்போ அதை வந்து ரெண்டு ரவுண்டு எப்படி சுருக்கம் இல்லாமல் வைக்கிறது அப்படிங்கிறது வந்து வீடியோவில் பார்க்கலாம். இதை முதல் லைனிங்கை வச்சு சுற்றி அடிச்சிடலாம். இதை வந்து வச்சு திருப்பிடுவோம் முதல்ல. இப்போ எந்த அளவுக்கு கட் பண்ணியிருக்கீங்களோ அதே அளவுக்கு வந்து இப்போ நீங்கள் இதை வந்து அடித்து திருப்பிடலாம். அதை முதல்ல கேன்வாஸ் வேணுங்கிறவங்க கேன்வாஸ் போட்டுக்கிறோங்க. நான் கேன்வாஸ் போடாமல் தான் தைக்க போகிறேன். நீங்கள் கழுத்து எந்த அகலம் வெட்டியிருக்கீங்கன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ண அடித்து திருப்பிக்கிடுங்க. இப்போ லைட்டாக அங்கே எங்கே சின்ன சின்னதாக ஒரு நாச் போட்டுக்கிறோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நெக் வந்து ஃபினிஷிங் கிடைக்கும். இப்போ இதில் வந்து மடக்கி அப்படியே லைனிங்கில் வந்து ஒரு படிமான தையல் போட்டுருங்க. இப்போ அதை அப்படியே கரெக்டாக லைனிங்கை உள்ளே தள்ளி அதை மேலே வந்து கரெக்டாக அந்த இதில் ஒரு தையல் போட்டு வந்துருங்க. ஒரே மாதிரி சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக அந்த மாதிரி நகத்தை வச்சு நீவி விட்டுருங்க. ஃபுல்லாக லாஸ்ட் வரைக்கும் ஒரு தையல் ஃபுல்லாக போட்டுருங்க. அப்போ தான் வந்து சுருக்கம் இல்லாமல் இருக்கும் உங்களுக்கு. லைனிங் பீஸ் வெளியில் தெரியக்கூடாது, மெயின் பீஸ்லேயே போட்டுருங்க தையல் வந்து. நம்ம இதில் லேஸ் வைக்கிறதுனால ஒரு தையல் போதும். இப்போ நம்ம சுற்றி ஓட்டிட்டு இடுப்பு மடக்கி அடிச்சிடலாம்.
நீங்கள் கீழே தையல் போடாதீங்க, சைடில் மாத்திரம் போடுங்க. உங்களுக்கு சுருக்கம் இல்லாமல் ஓட்டியிருக்கோம். இப்போ வந்து கீழே வந்து மடக்கி அடிச்சிடலாம். இப்போ ஒரு கால் இன்ச்சு வந்து முதல்ல ஒரு மடக்கு மடக்கிடுங்க. இந்த மாதிரி ஓட்டினீங்கன்னா இடுப்பு வந்து நல்லா திக்காக இருக்கும். மெயின் பீஸ் மாத்திரம்தான் மடக்கணும். இப்போ இந்த லைனிங்கை கரெக்டாக உள்ளே வச்சு மெயின் பீஸை மடக்கிடுங்க. பிசுறு தெரியாமல் கரெக்டாக வந்து இந்த மடக்கின இதில் கரெக்டாக எந்த இடத்துல கேப் வந்திருக்கோ அதில் தையல் போடுங்க, துணி விலகிடாமல். கரெக்டாக கையை வச்சு தடவி விட்டுக்கிறோங்க, எங்கேயும் சுருக்கம் இல்லாமல். இப்போ எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு ஒரு சுருக்கம் கூட இருந்திருக்காது. இப்போ இதில் நமக்கு லேஸ் வைக்கிறதுக்கு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் நம்ம கரைச்சி விட்ருவோம். இப்போ இதில் வந்து நம்ம லேஸ் வச்சிடலாம். இப்போ கரெக்டாக வளைச்சி அடிச்சுக்கிட்டு வந்துடுங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த ஓரத்து தையல் போடாதீங்க, சுருக்கம் வரும். இந்த ரெண்டாவது தையல் போடுங்க. கரெக்டாக இல் சுருக்கம் இல்லாமல் அடிங்க, அதை வந்து இழுக்காமல் கொஞ்சம் லூஸ் கொடுத்தே அடிச்சுக்கிட்டு வாங்க. இந்த இது தூக்காமல் இருக்கிற மாதிரி கரெக்டாக அந்த பூ லைட்டாக இருக்கே அந்த இடத்துல அப்படியே அடிங்க தையல் வந்து. இது வந்து ஃப்ரண்ட்டில் ஒரு லேயர் வைக்கிறதுனால முன்னாடி எந்த அளவுக்கு உங்களுக்கு முன்பாகம் தேவையோ அந்த அளவுக்கு வந்து இதை வந்து கட் பண்ணிக்கிறேங்க. அந்த அளவுக்கு அளவு பார்த்துட்டு ஒரு லேயருக்கு மாத்திரம் போதும் ஃப்ரண்ட்டில். அது வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் வச்சு தைக்கலாம்.
இப்போ வந்து எஜ்ஜு தையல் போடுங்க. அப்போ வந்து சுருக்கம் வராது உங்களுக்கு, நல்லா நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ இந்த ஒரு லேயரோடு நீங்கள் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக அதை விட்டுறலாம். நல்லா நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இன்னொரு லேயர் வேணும் அப்படின்னு சொன்னால் இதை ஆப்போசிட்டில் வைக்கணும். அந்த டிசைன் வந்து கொஞ்சம் தள்ளி அடிக்கணும். எப்படி வைக்கணும்னா இதில் வந்து இந்த கேப்பை கரெக்டாக பார்த்து ஃபில் பண்ணுற மாதிரி வைக்கணும். கொஞ்சம் இறக்கம் வச்சு அந்தந்த கேப்புக்கு நேராக வந்து இது வரணும். இந்த மாதிரி வச்சிங்கன்னா இந்த ஆப்போசிட் கேப்பில் வந்து இந்த பூ வந்து உள்ளே போகிற மாதிரி வச்சு அடிக்கணும். அப்போ அடிச்சிங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் கண்டிப்பாக இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு லேயர் வைக்கும்போது லைட்டாக வந்து சுருக்கம் வரதான் செய்யும். அது அந்த சுருக்கம் இல்லாமல் கொஞ்சம் பார்த்து கரெக்டாக அடிக்கணும். அந்த கேப்பை கணக்கு பண்ணி வச்சுக்கிறோங்க. கரெக்டாக அந்த பூவிலே தைங்க. அப்போ வந்து தூக்காது மேலே வந்து. கிளாத்தையும் அமுக்கிக்கிறங்க. இந்த மாதிரி லேஸையும் வந்து அமுக்கிட்டிங்கன்னா சுருக்கம் தெரியாது உங்களுக்கு அடிக்கும்போது. ஃப்ரண்ட்டில் எப்போவுமே ஒரு லேயர் வைங்க போதும். இப்போ இதில் வந்து இன்னொரு தையல் போட்டிங்கன்னா அழகாக படிமானம் ஆயிரும். பார்க்குறதுக்கு உங்களுக்கு நெக் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். கரெக்டாக அந்த ஒட்டை வந்து ஒட்டி அப்படியே துணியை கரெக்டாக சுற்றி விட்டுட்டு அடிங்க, சுருக்கம் கொடுத்துறாம. அப்போ தான் வந்து நீட்டாக வரும் பார்க்குறதுக்கு.
இப்போ சுருக்கம் இல்லாமல் எப்படி அடிச்சிருக்கோம் அப்படிங்கிறத வந்து பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் பொறுமையாக அடிச்சிங்கன்னா துணி எங்கேயுமே தூக்காது. நீங்கள் சுற்றி அடிக்கும்போதே சுருக்கம் இல்லாமல் அடித்து பாருங்கள். அப்போ தான் வந்து இந்த சுருக்கம் எங்கேயுமே இருக்காது. நீங்கள் அதை சுற்றி அடிக்கும்போது அங்கங்கே துணி தூக்கி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லேஸ் வைக்கும்போது சுருக்கம் கண்டிப்பாக வரும். இப்போ இந்த ஒரு லேயர் மாத்திரம் நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரண்ட்டில் மாத்திரம் வச்சுக்கலாம். இந்த பக்கம் லெஃப்ட் சைடு போகிறதுக்கு தேவையில்லை. இப்போ இதில் நம்ம டாட் பிடிச்சிட்டு ப்ளவுஸை மாத்திரம் முடிச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி லேஸ் வைக்கிறதா இருந்தால் பார்த்துட்டு பொறுமையாக வைங்க. இந்த மாதிரி சுருக்கம் இல்லாமல் அடித்து பாருங்கள் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து. இப்போ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் போடுற வீடியோவுக்கு ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுங்கள். இதை விட உங்களுக்கு ஈஸியாக எப்படி தைக்க முடியும் அப்படிங்கிறதும் நெக்ஸ்ட் வீடியோ வந்து போடுறேன். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.